அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம இந்த விஜயை பற்றி பேச ஆரம்பிக்கும் போதே காமெடி காமெடியாக வருது. பசங்களாம் முன்னாடி உட்காந்து வேறு சிரிக்கிறாங்க. எப்பா சிரிக்காதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. அது காமெடி பீஸ் தான் அந்த கட்சி, இருந்தாலும் நம்ம சிரிக்காமல் கொஞ்சம் பேசலாமே, அதனால் வந்து இருக்கட்டும். ஓகே, இப்போ என்ன நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, இந்த சேலத்தில் சமீபத்தில் டிவிகே உடைய ஒரு பொதுக்குழு நடந்துச்சு, மதுரை மாநாடு சம்மந்தமாக. அதில் எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று பேசுனாங்க வச்சுக்கலாம். அவங்க யார் என்ன பேசுனாலும் அது எடுபடுறதில்லை. அது காமெடி பீஸாக ட்ரோல் மீடியா ட்ரோலாகவே மாறிடுது, ட்ரோல் மெட்டீரியலாகவே மாறிடுது. அது தலைவர் பேசினாலும் ட்ரோல் மெட்டீரியல் தான். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், சாராய கடைக்காரன் புஸ்ஸி ஆனந்த், புஸ்ஸின்னு சொன்னால் என்னமோ பெரிய புனித பேர் நினைக்கிறேன். புஸ்ஸிங்கிறது சாராய கடை பேர். மாதம் பாண்டிச்சேரியில் ஃபுல்லாக சாராய கடை, ஆனந்துடைய பே சாராய கடைக்கு பேரெல்லாம் புஸ்ஸி, புஸ்ஸி கம்பெனி. சாராய கடை அங்கே வச்சுட்டு இங்கே தமிழ்நாட்டில் சாராயம் வேண்டாம்னு சொல்லி பேசுகிறான். அப்படியெல்லாம் காமெடின்னு வச்சுங்களேன் நடக்குது. பொதுச் செயலாளரும் ட்ரோல் மெட்டீரியலு, அந்த கொள்கை பரப்பு செயலாளரும் ட்ரோல் மெட்டீரியலு, இந்த ராஜமோகன் ஒருத்தன் அவன் ட்ரோல் மெட்டீரியல், இப்படி எல்லாம் ட்ரோல் மெட்டீரியலாகவே இருக்குது. அப்படி நடக்கும்போது சேலத்தில் ஒரு அந்த ஆதவ ஒரிஜினல் ஒரு லாட்ரி ஓனருடைய பையன் மருமகன் அந்த ஆள் பேசும்போது, குர்ஆனின் மீது சத்தியமாக நாங்கள் இஸ்லாமியர்கள் அழைச்சி, இஸ்லாமியர்களே, முஸ்லீம் சகோதரர்களே, குர்ஆன் மீது சத்தியமாக நாங்கள் பிஜேபி ஒரு காலத்தை கூட்டணி வைக்க மாட்டோம் என்று பேசுகிறார். கொஞ்சம் பாருங்க,
தான். குர்ஆன் மீது ஆணையாக சொல்லுகிறோம், எந்த காலத்திலும் பிஜேபியோடு எங்களுக்கு கூட்டணி கிடையாது, உறவு கிடையாது என்பதை அழுத்தமாக இந்த சேலம் மண்ணில் உறுதியுடன் கூறுகிறோம்.
பார்த்தீங்களா? நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, குர்ஆன் மீது சத்தியம் செய்வதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? நீ யார்? குர்ஆனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் சொல்லு. குர்ஆன் மீது சத்தியம் செய்வதற்கு இஸ்லாமியர்களுக்கு அனுமதி இல்லை. இஸ்லாத்துல குர்ஆன் மீது சத்தியம், அல்லாஹு மீது சத்தியம் என்று சொல்வதை தவிர அப்பா மீது சத்தியம், அம்மா மீது சத்தியம், பள்ளிவாசல் மீது சத்தியம், குர்ஆன் மீது சத்தியம், அது மீது சத்தியம், இது மீது சத்தியம், இதெல்லாம் செய்யவே கூடாது. குறிப்பாக குர்ஆன் மீது சத்தியம் செய்வது இஸ்லாத்துல பாவச் செயல், படுபாதக செயல், கூடவே கூடாதுன்னு தடை இருக்கிறது. நாங்களே செய்யக்கூடாது, நீ எப்படி செய்யற? யார்கிட்ட கேட்டு செஞ்ச? குர்ஆனை பற்றி தெரியணுமா இல்லையா? ஒன்றை சொல்வதற்கு முன்னால் அது சம்பந்தமா குர்ஆனை இஸ்லாமியர்கள் எப்படி பார்க்கிறார்கள், எப்படி பை படிக்கிறார்கள், எப்படி வைத்திருக்கிறார்கள், எந்த உயரத்தில் வைத்திருக்கிறார்கள், எப்படி பாவிக்கிறார்கள், எப்படி எல்லாம் அதை உயர்த்தி பிடிக்கிறார்கள், அவர் வாழ்க்கையில் குர்ஆன் எந்த இடத்தில் அங்கம் வகிக்கிறது, எப்படியெல்லாம் அதை நேசிக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கணும் இல்லை. இதையெல்லாம் பார்க்காம குர்ஆன் மீது சத்தியம் பண்ற, சரி பரவாயில்ல, குர்ஆன் மீது ஏன் சத்தியம் பண்ற நீ? எதுக்கு குர்ஆனுடைய பைபிள் மீது ஏன் சத்தியம் பண்ணலை? ஏன் பகவத்கீதையின் மீது ஏன் சத்தியம் பண்ணலை? ஏன் குருநானக் மீது சத்தியம் பண்ணலை? ஒரு கேள்வி வருமில்ல. இந்த கேள்விக்கு பதிலை தேடினால் இவர்கள் யார் என்பதற்கான சதி வெளிப்படும். எவ்வளோ பெரிய சதி திட்டம் நடக்கும் தெரியுமா? உள்ள விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு திமுகவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் வாக்கை பிரித்து தன்வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் விஜய்க்கு மேலிருந்து வந்த அசைன்மெண்ட். முஸ்லீம்கள் வாக்கு மட்டும் விஜய்க்கு இலக்கு. ஏன் திமுகவுக்கு போயிடக்கூடாது, நான் ஜெயிக்கணுங்கிறதல்ல விஜய்க்கு வேலை. திமுகவிலிருந்து முஸ்லீம் வாக்கை பிரிக்கணும். பிரிக்கிறதா இருந்தா பிஜேபியிலால் அனுப்பப்பட்ட ஆள் நான் இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப கத்தி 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 பார்த்தாங்க. பொதுச் செயலாளர் தான் எல்லாம் யாருடைய பேச்சும் சமூகம் கேட்கல. கடைசி இந்த நிமிஷம் வரையிலும் தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபி அனுப்பித்தான் விஜய் கட்சி ஆரம்பித்திருக்கிறார் என்பதை அசைக்க முடியாமல் நம்பிக்கொண்டு ஒரு ஸ்ட்ராங்கான முடிவெடுத்து விட்டால் விஜய் புறக்கணிக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா விஜயை ஜெயிக்கிறது கஷ்டம். விஜய் வேட்பாளரே கிடையாது வச்சுங்களேன். தனியார்னா இரநூத்தி முப்பத்தி நாலு வே வேட்பாளர் கிடையாது. அப்படியே நிப்பாட்டினா கூட விஜய் தவிர வேறு எவனுமே ஜெயிக்க மாட்டான் அப்படின்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இது நடக்கல இல்லையான்னு பாருங்க. Right, okay. ஏன்னா முஸ்லீம்களை தன்வசப்படுத்துவதற்காகத்தான் அந்த குர்ஆன் மீது சத்தியம். ஏன் பைபிள் மீது சத்தியம் பண்ண முடியாதானே? பண்ணலாம்ல. ஏன் பகவத்கீதை சத்தியமாக சொல்லுகிறேன் பிஜேபி ஏன் சொல்லலை? முஸ்லீம்கள் தான் இவர்களின் டார்கெட். ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்க, முஸ்லீம்கள் தான் விஜயுடைய டார்கெட். எனவே ஆதவ் அர்ஜுனாவை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வன்மையாக கண்டிக்கிறது. போறவன் வரவன்லாம் சத்தியம் செய்வதற்கு குர்ஆன் ஒன்றும் உங்க வீட்டு வரலாறு பாட புத்தகம் அல்ல, அறிவியல் நூல் அல்ல, உங்க பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஒரு சாதாரண அஞ்சாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு நூல் அல்ல. அது புனித குர்ஆன், இறைவனால் பேசப்பட்ட வார்த்தைகள் அடங்கிய எங்கள் உயிரில் கலந்த உயர் வேதம். கண்டவனா சத்தியம் பண்றதுக்கு அது என்னடா? நான் கேட்கிறேன், யாரை கேட்டு நீ சத்தியம் பண்ற நீ? ஞாபகம் வச்சுக்கோ, உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் விஜய் அழியும் வரை, அவன் தோல்வி அடையும் வரை கண்டிப்பாக தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் போராடும். ஞாபகம் வச்சுங்க. பட்டி தொட்டிகள் தோறும் முஸ்லிம்களிடத்தில் மீண்டும் வலிமையாக விஜய் ஜெயிக்க கூடாது என்பதை வீட்டுக்கு வீடு சென்று என்ன நடந்தாலும் பேச வேண்டிய நிலைமை ஏற்படும். கண்டுகொள்ளாமல் நாங்கள் இருக்கணும் அப்படின்னா நீ வாபஸ் வாங்கணும். நீ வரம்பு மீறலாம் பேசணும், தகுதிக்கு தக்கவாறு பேசணும். உனக்கு என்ன தெரியுமோ அதை பற்றி பேசு, தெரியாத பேசாத. தகுதிக்கு மீறிய தலைக்கணமும் மித மிஞ்சிய திமிரும் உங்களுக்கு இருக்குமானால் அழிவு நிச்சயம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற எச்சரிக்கையை முன்வைத்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.